ஆ நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன்டி. எப்படி பாத்துக்கிறார் உங்க வீட்டுக்காரு? என்னடி புது மாப்பிள்ளை எதுவும் கரடு முரடா நடந்துக்கிறாரா?
அப்படிலாம் இல்லடி, நல்லா பாத்துக்கிறாரு, நல்லா பேசுறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. மாமியார் நல்லா பாத்துக்கிறாங்க.
சரிடி, சந்தோஷம்.
போடி, உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். இதான் என் கல்யாணத்துக்கு வரவே இல்லை.
நானே சிங்கப்பூர்ல இருக்கேன், நான் எப்படி உன் கல்யாணத்துக்கு வர முடியும்?
ஆ, சிங்கப்பூர்ல இருந்தாலும் எதுல நீ வர மாட்டியாக்கும்? உங்க வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் வரும்ல, அப்ப பாரு நான் வரவே மாட்டேன்.
ஏன்டி கோச்சுக்கிற? இன்னைக்கு வந்தா உன்னை பார்க்க கண்டிப்பா வரேன்.
ஆமா போடி, எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன் வந்துட்டேன். கல்யாணத்துக்கு வரலையா, நேர்ல பக்கம் வரலாம். பேசக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்றீல.
அப்புறம் ஏன் ஃபோன் எடுத்தியா?
அதான் ரொம்ப நாள் கழிச்சு என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்றா, அதுக்காக தான் எடுத்தேன்.
சரிடி விரி, என் மேல ஏன் கோவம் உனக்கு?
அப்புறம் கோவம் இல்லாம.
சரிடி, சிங்கப்பூர்ல இருந்து உனக்கு என்ன வாங்கிட்டு வரட்டும்?
ஒன்றும் வாங்கிட்டு வர வேணாம், நீயும் வர வேணாம் போ.
இவ அந்த செல்லம்மாக்கா மருமக தானே? என்ன வெளியே நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கா? இவ மாமியார் வெளியவே விடாதே, என்னன்னு தெரியலையே. சரி பேசட்டும் பேசட்டும்.
நீ நேர்ல வந்தாலும் உன்னை நான் பார்க்க மாட்டேன்.
ஏண்டி?
ஆமா போடி.
இவ மாமியார் என்னென்ன பேசினா என்னைய? இவ வீட்டுல ஏதாவது வேலைன்னா இவ மாமியாருக்கு நான் வேணும். மற்றபடி புடவை எடுக்க கூப்பிட்டாங்களா, கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்களா, எதுக்குமே கூப்பிடல நம்மள. இவ மாமியார் நம்மளை ஒதுக்கி தானே வச்சுச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும், இவ போனை வைக்கட்டும். அதுக்கப்புறம் இவ கிட்ட இவ மாமியாரை பத்தி இல்லாத முதல்ல சொல்லி ரெண்டு பேர்த்தையும் நான் பிரிக்கிறேன். ஆமா, ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே.
பசங்களாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. இப்பாவது கோவம் போச்சு உனக்கு.
அப்புறம் பாவம், நீ சிங்கப்பூர்ல இருக்கீல, அதுக்காக தான் இறங்கி வந்துட்டேன்.
இது சிங்கப்பூர் ஃப்ரெண்ட் பேசுறாளா? உனக்கு சிங்கப்பூர் வரைக்கும் ஃப்ரெண்ட் இருக்காக்கும். குந்தாணி ஆளு எப்படி கிடக்குறா பாரு, கொழுக்கு முழுக்குன்னு கிடக்குறா. ஆனா இவ புருஷன் ஆளு ஒட்டக்கொச்சி மாதிரி இருப்பான். ம், ஒன்று ஊதுனா பறந்துருவான் அவன். ஒட்டக்கச்சிங்க பயலுக்கு இவ்வளோ அழகான புள்ள இதான் தேடி கண்டுபிடிச்சதோ தெரியல செல்லம்மா. இதை எதுவும் சொல்லவும் இல்லை. இவ போனை வைப்பான்னு பார்த்தா வைக்கவும் மாட்டேங்கிறா, போனை பேசிட்டே இருக்காளே. இவ மாமியாரும் மருமகளும் அவ்வளோ ஒற்றுமையா இருக்கான்னு கேள்விப்பட்டேன். நம்ம என்னத்த சொல்லி பிரிக்கிறது? இவ ஃபோன் பேசுற வரைக்கும் நம்மளும் யோசிப்போம். சரிடி, நான் அப்புறம் பேசுறேன்.
ஏன் அதுங்காட்டி மேடம் வைக்கிறீங்க? ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்றீங்க, ஒரு பத்து நிமிஷம் பேசக்கூடாதா?
சரிடி, ஓகே. என்னமோ இங்கிலீஷ்ல ஓகே ஓகேங்கிறாங்க, புரிய மாட்டேங்குது எனக்கு. கழுத்துல ஏதோ நெக்லஸ் போட்டிருக்கா பெருசா. அவ திரும்பி தான் பேசுறா. ஆனா என் கண் பார்வை எல்லா இடத்துலயும் பார்க்கும் தெரியும். இவ ஒண்ணும் இல்லாம வந்தவ, இவ மாமியார்காரி எல்லாம் நகையை போட்டிருக்கா போல இருக்கு. ம், இவளுக்கு வந்த வாழ்வு. நமக்கு இவ்வளவு பெரிய பொண்ணு இருந்தா இவனுக்கே கட்டி கொடுத்து அழகு பார்க்கலாம். எல்லாம் மாமியார போட்டுரும். நமக்கு தான் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்குங்களே, எங்க கொடுக்கறது? என்ன போனை வைக்க முடியாதா குந்தாணி, பேசிட்டே போறாளே. ரொம்ப நேரம் பேசியாச்சுடி, போனை வைக்கிறேனே. நாளைக்கு பேசுறேன்டி.
நாளைக்கு பேசுறியா? பாப்போம் என்னன்ட்டு.
ஆ கண்டிப்பா பேசுவேன்.
சரி ஃபோனை வச்சிரு, பாய்.
ஐ டி சி யூ. வீட்டுக்கார மறக்காம கேட்டதா சொல்லுடி.
ஆ சரிடி, கண்டிப்பா.
போன் வச்சிடறேன்.
ஆ சரிடி. ரொம்ப நாள் கழிச்சு என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருக்கா, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ம், பேசவும் தான் மனசு ரொம்ப நிறைவா இருக்கு.
தெளிவா இருக்கா? இது நான் வர இரு. உன்கிட்ட எப்படி பேசி மடக்கிறேன்னு மட்டும் பாரு.
பாப்பா.
யார் நம்மளை கூப்பிடுறது? ஆ சொல்லுங்கம்மா.
என்ன பாப்பா நல்லா இருக்கியா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்க?
நானும் நல்லா இருக்கேன் பாப்பா.
அம்மா வெயில நின்று பேசிட்டு இருக்கீங்க, இங்கிட்டு வாங்க.
ஆ சரி பாப்பா. குந்தாணி இதை வாரண்டி இருடி.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
இப்போதான் கல்யாணம் ஆச்சு, எப்படி இருக்க பாப்பா நீ?
நான் நல்லா இருக்கேம்மா.
பாப்பானே கூட்டிட்டு இருக்கேன். உன் பேர் என்னது?
என் பேர் பப்பி.
பப்பியா? நல்லா இருக்கு பேரு. அதே மாதிரி அழகா இருக்கு உன் பேரும்.
ரொம்ப தேங்க்ஸ்மா. நம்ம வீட்டு பக்கத்துல தான் இருக்கீங்களா?
ஆ, ஆமாம்மா.
நான் உங்களை பார்த்ததே இல்லையே.
நான் எங்கம்மா வீட்டுக்கு வரே அடைஞ்சு கிடக்குறேன். யார் வீட்டுக்கு போறதில்ல, கிட்ட என்ன எதுவும் கேட்கறதில்ல. உண்டு என் வேலை உண்டு இருக்கேன்.
ஆ, ஆமாம்மா, அதான் நல்லது இப்பெல்லாம். சரி, உங்க பேர் என்னம்மா?
என் பேரு சாரதாம்மா.
ஆ nice name.
Thank you.
ஆ சரிங்கம்மா.
வேற எங்க உங்க மாமியார் ஆளக்கானம்மா? வெளியே நின்று ஃபோன் பேசிட்டு இருந்தா ஏன் பாப்பா?
மாமியார் உள்ள இருக்காங்கம்மா. நான் என் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருந்தேன்.
அப்படியா, சரிம்மா. மாமியார் நல்லா பாத்துக்குதா?
ஆ, நல்லா தான் பாத்துக்கிறாங்க.
வீட்டில் போட்டிருக்க செயினுமா?
அதேம்மா கேட்குறீங்க?
என்னம்மா புதுசா இருக்கு, அதான் கேட்டேன்.
வீட்டுக்கார் போட்டது.
அப்படியா, எத்தனை பவுனு?
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா.
என்னம்மா நீ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க மாட்டியா?
ஆ சரிம்மா.
சரி, உன் மாமியார் என்ன பண்ணுது வீட்டில்? வேலை பார்க்குதா, என்ன பண்றாங்க?
எதுக்கு இதெல்லாம் கேட்குறீங்க? எனக்கு என்னமோ டவுட்டாகவே இருக்கு.
என்னம்மா இப்பெல்லாம் பேசுற?
இல்ல, எதுக்கு நீங்க எங்க வீட்டு ஆளுங்களா கேக்குறீங்க? கேட்கறதுக்கு என்ன அவசியம் இருக்கு?
இல்லம்மா.
பப்பிமா. ஆ அத்தை.
போச்சுடா, இது எதுக்கு இப்ப வந்துச்சு? வாக்கா, நல்லா இருக்கியாக்கா?
ஆ நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
என்னம்மா பப்பி, ஏன் வெளியே நிக்கிற? வீட்டுக்குள்ள இருக்கேனே, ஆளுக்கானா? அத்தை ஒரு ஃபோன் வந்துச்சு அத்தை, அதான் வெளியே வந்துட்டேன். ஏன் வீட்ல இருந்து பேச வேண்டியதானேம்மா? சிங்கப்பூர்ல இருந்து என் ஃப்ரெண்டு கால் பண்ணியிருந்தா, வீட்ல டவர் கிடைக்கல அத்தை, அதான் வெளியே வந்துட்டேன். அப்படியா, சரி உள்ளார போமா, வெயில் பாரு சுள்ளுன்னு அடிக்குது. ஆ சரி அத்தை, கீழே வாங்கத்த போலாம். வரேம்மா, நீ போ. வாங்கத்த.
எக்கா எக்கான்னு பேசிட்டு அவ பாட்டு சொல்லாமே உள்ளார போறா பாரு. பாப்பா வெளிய நின்று பேசிட்டு இருந்துச்சா, அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இருந்தேக்கா.
அப்படியா, சரி.
வேற எதுவும் இல்லக்கா.
வேற எதுவும் இல்லையா? என்னை பத்தி கேட்கல நீ?
உன்னைய பத்தி நான் ஏக்கா கேட்க போறேன்? இப்ப என்னை கழட்டி விட்டுட்ட நீ. ஃபங்க்ஷனுக்கு எதுக்குமே என்னை கூப்பிட மாட்டேங்கிற. தேவைன்னா மட்டும் என்னை கூப்பிட்டுக்கிற, மற்ற விஷயத்துக்குலாம் கூப்பிட மாட்டேங்கிற. ஏக்கா அப்படி ஆயிடுச்சு நம்ம ரெண்டு பேரும் பழகுறது. அக்கா இப்படி நடந்துக்கிற, நான் உன்னை அப்படி நடந்துக்கிறேனா? பாரு, இப்ப கல்யாணத்து கூட என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் மருமகளே பாக்குறேன், பேசுறேன். ஏ என் மேல என்ன கோவம் உனக்கு? நான் முடிச்சிட்டியா? நம்ம பேசிட்டில, ஏக்கா இப்படி பேசுற? நான் என்ன பண்ணேன் உன்னைய? ஏன் என் மேல உனக்கு இவ்வளவு கோவம்? கோவம்லாம் இல்ல, என் மருமகிட்ட என்னை பத்தி பேசியிருந்தியே, அதான் என்னன்னு கேட்டேன். நான் என்னத்தக்கா சொல்ல போறேன்? வெயில் அடிக்குது பாரு, உள்ளார வா. பரவாயில்ல, நான் வீட்டுக்கு போறேன். என்னக்கா அவ்வளவுதானா? மரும கூட நாலு வார்த்தை நல்லா பேசிச்சு, நீ அவ்வளவுதாங்கிற?
இல்ல, எனக்கு உள்ளார வேலை இருக்கு, நான் போய் பாக்குறேன்.
ஆ சரிக்கா. இன்னைக்கு வேணா உன் மருமக கிட்ட எதுவும் பேசாம இருந்துக்கலாம். நான் ஒரு நாள் என்கிட்ட கையும் களவுமா அவ சிக்குவா. இப்ப பாரு, உன்னை பத்தி இல்லாத போலதான் சொல்லி வச்சு உங்க வீட்டுல நான் சண்டையை மூட்டி விடுறேன். நான் மூட்டி உள்ள என் பேர் சந்திரா கிடையாது. பாத்து நீ ஒதுங்கி போறியா? போ போ, பாத்துக்கலாம். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என்னை தேடி கண்டிப்பா நீ வருவ.
அது வரைக்கும் நானும் உன் வீட்டு பக்கம் கால் எடுத்து கூட வைக்க மாட்டேன். ஏன் என்னை தேடி வரணும்? அதுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். அடி, அவளால பேச்சு வச்சுக்காத. அவ ரொம்ப மோசமானவ. நம்ம குடும்பத்தை பத்தி உன்கிட்ட இல்லாத பொல்லாதே சொல்லி அப்படியே பிரிச்சிருவா.
ஆ சரி அத்தை. நான் போய் பேசவே இல்லை, அவங்களா தான் வந்து பேசுனாங்களா?
பக்கமே போயிடாத, அவகிட்ட பேச்சு வேண்டாம்.
ஆ சரி அத்தை.
எந்த ஃபோன் வந்தாலும் வீட்ல இருந்தே பேசுமா.
உள்ள டவர் கிடைக்கலன்னா நான் போய் வெளியே பேச போனேன்.
ஆ சரிம்மா. வெளியே போய் பேச போனீங்கனாலும் அக்கம் பக்கத்துல யார் இருக்கா எது இருக்கான்ட்டு தெளிவா பார்த்துட்டு பேசு, சரியா?
ஆ சரி அத்தை.
வேற என்ன கேட்டாவ? பத்தி எது கேட்டாளா?
ஆ ஆமாத்த, உங்களை பற்றி தான் கேட்டாங்க. மாமியார் என்ன பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு கேட்டாங்க. அதுங்காட்டி நீங்கள் வந்துட்டீங்க.
பத்தியில என்னைய பத்தி இல்லாத புள்ளதே உன்கிட்ட சொல்லிடுவா. அதான் உன்கிட்ட என்னை பத்தி கேட்டிருக்கா. வேற என்ன கேட்டாவ?
கழுத்தில் போட்ட செயினை பற்றி கேட்டாங்க அத்தை.
ம், அவளுக்கு எதுக்கு இதெல்லாம் கேட்கறா? அவ வீட்டுல இருந்தா வாங்கிட்டு வந்துச்சு.
அதே நேரத்தை நானும் சொன்னேன், எதுக்கு நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்கன்ட்டு.
நீ என்னம்மா சொன்ன?
அத்தை போட்டாங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஒன்றுமே சொல்லலை, அந்த அக்கா வாய் மூடிடுச்சு.
அதான் சொல்றேன், அவ ரொம்ப மோசமானவ. அவ பக்கமே எட்டி பாத்துறாத. என்னம்மா?
ஆ சரி அத்தை, கண்டிப்பா. சரி அத்தை, நான் போய் உள்ளார எதுவும் வேலை இருந்தால் பார்க்குறேன். இது காப்பி வேணுமா அத்தை?
எனக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு வாத்தா.
ஆ சரி அத்தை, அதை எடுத்துகிட்டு வரேன் இருங்க.
ஆ,
என்ன மாப்பிள்ள யாருமே காணா?
கீழே ரிசப்ஷன்ல சொல்லியிருக்காங்கல்ல, அதனால வருவாங்க, இருங்க. கொஞ்சம் இங்கே வந்து உட்காருங்க, வாங்க.
என்ன மாப்பிள்ள சொன்னீங்க?
பக்கத்துல வந்து சொன்னாதானே கேட்கும். வந்து இந்த சீட்ல உட்காருங்க.
நீங்க உட்காருங்க மாப்பிள்ள.
வாங்க மாமா.
நீங்க தான் ராஜேந்திரனா?
என் பேர் மாணிக்கம், எங்க மாமா பேர் தான் ராஜேந்திரன்.
ஓ அப்படியா? பெரியவர் ரிப்போர்ட் கொடுக்குறீங்களா? பார்க்கணும்.
இதை கொடுக்குறேம்மா.
ரிப்போர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க, டாக்டரை பார்த்துட்டு கூப்பிட்றேன்.
ஓகேம்மா.
தாத்தாக்கு என்ன வயசாகுது?
அவருக்கு வயசு அறுபத்தஞ்சு.
ஆ ஓகே, நான் கூப்பிட்றேன்.
மாப்பிள்ள என்ன சொல்லிட்டு போகுது அந்த பொண்ணு?
உங்க வயசு என்னன்னு கேட்டாங்க. அப்புறம் ஃபைலை வாங்கி டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு கூப்பிடுறேங்கிறாங்க.
அப்படியா மாப்பிள்ள, சரி. ஏதோ பயமா இருக்கு மாப்பிள்ள எனக்கு.
ஏன் மாமா ஊசி போடுவாங்கன்னு பயமா?
ம், ஆமா மாப்பிள்ள.
அட என்ன மாமா, நம்ம என்ன காய்ச்சலுக்கா வந்திருக்கோம் ஊசி போடுறதுக்கு? அதெல்லாம் கிடையாது, காதுக்கு தானே வந்திருக்கோம். செக் பண்ணுவாங்க காது எப்படி இருக்குன்ட்டு.
அதுக்கு எதுவும் ஊசி போட மாட்டாங்களே?
அதெல்லாம் ஒன்றும் போட மாட்டாங்க மாமா, ஏன் இப்படி பயப்படுறீங்க?
ஒரு மாதிரியாவே இருக்கு. எனக்கும் வயசாயிடுச்சுல மாப்பிள்ள.
பாத்துக்கலாம் மாமா, விடுங்க. இது உட்காருங்க வாங்க.
என்ன நீங்க உட்காருங்க மாப்பிள்ள.
ஃபைலை பார்த்துட்டு தான் கூப்பிடுவாங்க. எப்படியா இருந்தாலும் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். வரைக்கும் நின்றுட்டே இருப்பீங்களா? வாங்க மாமா உட்காருங்க.
ஆ சரி மாப்பிள்ள.
மாப்பிள்ளை எதுவும் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணாரா? இல்லைம்மா, எதுவும் ஃபோன் பண்ணல. ஒரு மாதிரியா இருக்குடி எனக்கு. நீ வேணா ஃபோன் பண்ணி கேட்டு பாரு. ஆஸ்பத்திரிக்கு போனாலே அவர் சைலண்ட்ல போட்டுருவாரு. எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்குடி. ஏமா பயப்படுற? பேரன் பேசிட்டு போனான்னு உனக்கு வருத்தமா? அது இல்லடி, உங்க அப்பா ஊசி போட்டாலே பயப்படுவாரு. அதுவும் இல்லாம எதுவா இருந்தாலும் என் கை நல்லா இறுக்கி பிடிச்சுக்குவாரு. மாப்பிள்ளையில கூட போயிருக்காரு, என்ன ஆகுதுன்னு தெரியல. அதான் இதுமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நான் சொல்லிக்கிட்டே இருக்க, நீ சிரிச்சுக்கிட்டே இருக்க. இனிமே அப்பாக்கு நல்லா காது கேட்க போகுது, சந்தோஷம் இருக்காதா எனக்கு? அம்மா போடி, உன் சந்தோஷத்துல உல வைக்க. என்னம்மா இப்படி பேசுற? இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தியே, அப்பா நினைச்சா பயமா இருக்கு, ஆஸ்பத்திரியில போய் ஊசி போடுவாங்க அதை போடுவாங்கட்டு. அக்கா சந்தோஷமான விஷயம் நடக்க போகுது, அதை நீ ட்ரை பண்ண மாட்டேங்கிறியே, ஏன்? உனக்கு என்னடி? உங்க அப்பா கூட பொழுதுனிக்கா இருக்க? நானும் இருந்து மாட்டிக்கிறேன். இந்த மனுஷன் ஏ லதா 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 லதான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு நீ ஆஸ்பத்திரிக்கு போய் காது நல்லா கேட்டுச்சுன்னா அவ்வளவுதான். அம்மா வைப்பாரா?
இதுக்கு முன்னாடி நோய் நோயின்னு கூப்பிட்டவரு அது சரியாயிடுச்சுன்னா அவ்வளவுதான் அவருக்கு. இல்லாம பேசிட்டு இருப்ப, சும்மா பாத்துக்கலாம். ஆமா போ பாத்துக்கலாம்னு ஈஸியா சொல்லிட்டேன். நான் அப்பா இங்க இருக்கட்டும், நீ வேணா ஊருக்கு போ. என்னடி சொல்ற? உங்க அப்பா விட்டு நான் எப்படி ஊருக்கு போறது? இங்க இருந்தாலும் உனக்கு தான் தொந்தரவு. பையனும் சும்மா இருக்க மாட்டான், அவர் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான். அவரும் வாய் எதுவும் பேச மாட்டாரா? அமைதியா இருப்பாரு. அப்படி மனசுக்குள்ளாரே கவலை தான் வந்துடும் அவருக்கு. நான் எதுவும் வேண்டாம்ப்பா, என் வீட்டுக்கார நான் என் கூட கூட்டிட்டு போயிடுறேன். நீ ஒரு நாள் சொல்லி காமிப்ப, அம்மா உன் புருஷனை கூட்டிட்டு போயிரு, அப்பாவால எனக்கு காசு நிறைய செலவாகுது, எனக்கு சந்தோஷம் இல்ல சொன்னு பேசிட்டு இருக்காருன்னு நீ ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருவ. ஏமா நம்ம அப்பா பார்த்து நான் அப்படி சொல்லுவேனா? மாமனார் மாமியார் பார்த்தா நான் சொல்லுவேன். அப்பா அப்படி நினைக்கவே இல்லம்மா. ஆமா போடி, என்னமோ சொல்ற. சரி, உன் மாமனார் மாமியார் சொல்லுவா ஞாபகம் வருது. எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? உங்களுக்கு என்ன ராஜ வாழ்க்கை குடும்பம் நடத்திட்டு இருக்குங்க. என்னடி சொல்ற? காசுல யார் கொடுக்கறது? யார் கொடுப்பா? அவங்க சின்ன பையன் கதிர் இருக்கால, அவன் தான் செய்வான் எல்லாத்தையும். என் மாப்பிள்ள ஒன்னும் கொடுக்கறது இல்லையா? என்னம்மா சொல்ற? இல்லம்மா அதெல்லாம் ஒன்றும் கொடுக்கறது இல்ல. ஆமாண்டி அப்படிதான் இருக்கணும். நீ பாட்டுக்கு எசக்கு பசக்கா மாமியார்கிட்ட அள்ளி கொடுத்துறாத பணத்தையெல்லாம். என்னை விட நான் விவரம் கம்மியா இருக்க போனேன். இப்ப எது செஞ்சாலும் என்கிட்ட கேட்டுதாம்மா செய்வார் அவரு. அதான் அவங்க அம்மா கொடுக்கறதா இருந்தா என்கிட்ட கேட்காமையா கொடுப்பாரு? ஆமா ஆமா.
இல்ல யாருக்காங்க மாப்ள?
வரப்ப எல்லாத்தையும் பாத்துக்குவோம் மாமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருந்தாலும் மாப்ள எனக்காக கடை விட்டு வந்திருக்கீங்க, என்ன சொல்றது?
எதுவும் நினைக்காதீங்க மாமா. அம்மா உள்ளார போய் அரை மணி நேரம் ஆகுது, இந்த வந்துருவாங்க இருங்க.
இல்ல மாப்ள.
எதுவும் பேச வேண்டாம் மாமா. நர்சம்மா உள்ளார போய் அரை மணி நேரம் ஆகுது, இதோ வந்துருவாங்க இருங்க.
ராஜேந்திரன் சார்,
ஆ சொல்லுங்கம்மா.
டாக்டர் எல்லா ரிப்போர்ட்டையும் பார்த்துட்டாங்க.
ஆ சரிம்மா. டாக்டர் என்ன சொல்றாரு?
உங்களை தான் கூப்பிட்றாங்க. உள்ளார வந்து எல்லாத்தையும் விசாரிச்சுக்கோங்க. ஓ, பேஷண்ட் ஒரு ஆள் மட்டும் தான் வரணும்.
இந்த பாப்பா என்ன சொல்லுது?
டாக்டர் உள்ளார கூப்பிடுறாங்களா உங்களை? மட்டும் தான் போகணுமா மாமா?
நான் மட்டும் தானா? நீங்களும் வாங்க மாப்ள கூட.
தாத்தா ஒன்றும் பயப்படாதீங்க, அதான் நான் இருக்கேல.
நீங்க போயிட்டு வாங்க மாமா, நான் இங்கே இருக்கேன்.
ப்ளீஸ் மாப்ள, நீங்களும் கூட வாங்க.
சரி நீங்களும் வாங்க சார். தாத்தா ரொம்ப பயப்படுறாரு, நான் டாக்டர் பேசிக்கிறேன்.
ஆ ஓகேம்மா. உள்ளார போகலாமா மாமா?
சரளா, இன்னைக்கு என்னடி சமைச்ச? கத்திரிக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவலுக்கா. நீ என்னத்த சமைச்ச? இன்னைக்கு புளி சாதம், ஊறுகாய். காய் எதுவும் சேலையாக்கும்? போடி, இது செய்யவே நேரம் ஆகுது. காய் வேற செய்யணுமா? வேலை செஞ்சு எனக்கே உடம்ப வலிக்குது. ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான். இன்னைக்கு நம்ம தான் கட்டா கட்டியா வேலையெல்லாம் பாக்குறோம். மாமியாருங்களாம் எங்க பாக்குதுங்க வேலையெல்லாம்? ஒன்னும் இல்ல, பொழுதனைக்கு உட்காந்துட்டு நாடகம் தான் பாக்குதுங்க. ஆமாடி, வீட்லயே அதே நிலைமை தான். என் வீட்லயே மாமியாரு உட்காந்துட்டு நாடகம் தான் பாக்கும். கூட அரிஞ்சு கொடுக்காது. நானே தான் எல்லா வேலையும் செய்யறது, பாத்திரம் விளக்குறது, துணி துவைக்கிறதுல இருந்து. சரி விடுக்கா, எனக்கே முதுக வலிக்குது, கொஞ்சம் சாஞ்சு படுக்கலாமா இங்க? அடி லூசி, எப்படி சாஞ்சு படுப்ப? ஊருக்காரங்க எல்லாம் பாப்பாங்க வேற நம்மள. வீட்டுல போய் படு, இங்கெல்லாம் அதெல்லாம் வேண்டாம். ஏக்கா பயப்படுற? படுக்கா பாத்துக்கலாம் அப்படிங்கிற. சரி அடி ஜூட். ஆ, எங்கடி சந்திராக்காவே காணா? அதான் நினைச்சிட்டு இருக்கேன், ஆளை காணா. அடியாத்தி, இது என்னடி கூத்தா கிடக்கு? இங்க வந்து படுத்திருக்கீங்க, முதல்ல எந்திரிச்சு உட்காருங்கடி. போக்கா, நாங்களே இப்பதான் உடம்பு சாச்சோம். ஆமாக்கா, நீ வந்து சாய் வா. மர காத்துக்கு நல்லா இதமா இருக்கு, அப்படியே படுத்து தூங்கிலாம் போல தோணுது. ஏக்கா? ஆமாடி. சந்திராக்கா இப்ப வரியா இல்லையா? பெருசுங்களா வந்து இடம் பிடிச்சிருங்க பாத்துக்கோ. வீட்டாளுங்க பார்த்தாங்க என்னை சும்மா வைக்க மாட்டாங்க. எந்திரிச்சு உட்காருங்கடி ரெண்டு பேரும். அடா யாக்கா நீ வேற, படுத்து தூங்கி இருப்போ, நீ தான் வந்து கெடுத்து போட்ட. அடி கூறு கெட்டவங்களா, அது பாத்துச்சுன்னா என்ன நினைக்கீங்க? பார்த்தா பாத்துட்டு போறாங்க, என்ன பயமாக்கும். எக்கோய், நம்ம வருத்தப்படாத வாலிபர் சங்க மீட்டிங் வந்துட்டேன், வந்து உட்காரு வா.
அதே என்னடி வருத்தப்படாத வாலிபர் சங்க மீட்டிங்கு புதுசா பேர் வச்சிருக்கீங்க? ஆமாக்கா, நம்ம யார் சொன்னாலும் வருத்தப்பட மாட்டோம். ஆனா மத்தவங்க பத்தி இல்லாத போலதே பேசுறப்ப நல்லா பேசுவோம். இதுதான் இந்த பேரு. என்ன ஓகேவா உனக்கு? நல்லா தாண்டி இருக்கு. அதான் வந்து உட்காருக்கா வாக்கா. எங்கடி சாப்பிட எதுவும் காராச்சோ மிச்சர் எதுவும் எடுத்துட்டு வந்தீங்களா? இல்லையேக்கா, ஒன்னும் எடுத்துட்டு வரல. நானும் ஒன்னும் எடுத்துட்டு வரலக்கா. வீட்டுல இருந்து வரீங்க, ஒன்னும் எடுத்துட்டு வராமையா இருப்பியே? மத்தவங்கள பத்தி கதை பேச நேரம் ஆயிரும். இப்படி சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்கிறது. மிச்சர் காராச்சோ எடுத்துட்டு வந்தீங்கன்னா அதுக்கு வாய் காசு போடுற மாதிரி வயிற்றுக்கு போய் சேர்த்துரும். புரணி பேசிட்டு இருக்கலாம், ரெண்டு வேலை ஆயிரும். பாத்துக்கலாம் விடுக்கா, நான் நாளைக்கு வரும் போல எடுத்துட்டு வரேன். அப்படியா? சரி சரி. நீ உன் வீட்ல இருந்து எடுத்துட்டு வர வேண்டியதானே? விதவிதமா பிள்ளைங்களுக்கு ஸ்வீட்டு காரெல்லாம் செஞ்சு கொடுப்பியே, அதுல செத்த கொஞ்சம் எடுத்துட்டு வர வேண்டியதானே எங்களுக்கு?
அதை ஏண்டி கேக்குற? உங்களை எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சுங்க. ம், பிள்ளைங்க சாப்பிட்டுருச்சுங்களா?
ஏக்கா போய் பேசுற?
நான் ஏண்டி போய் பேச போறேன்? உண்மையை தான் சொல்றேன். பெருசுகளா, இங்க வந்து குறுக்குறு எங்களை பாக்குறீங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
இதாங்கம்மா, நாங்க தானே இந்த இடத்துல உட்காந்து பேசிட்டு இருப்போம். இப்ப நீங்க வந்து புடிச்சிட்டீங்க.
என்ன உன் சொத்தாக்கும்? உன் பேர்ல இடம் எழுதியிருக்கா? எப்பவுமே நீங்க தான் உட்காரணுமா? நாங்களும் உட்காந்து பேசக்கூடாதா?
எப்பவுமே இங்க உட்காந்து டீ குடிச்சிட்டு பேசுவோம், அதனாலதான் சொல்றேன்.
அதெல்லாம் கிடையாது, இனிமேட்டு இது எங்க இடம், வேற இடத்த தேடி போய்க்கோங்க. அப்படி சொல்லுக்கா.
ஆமா, அதே தான் நானும் கேக்குறேன். இது உங்க இடங்கிறீங்க, உங்க பேருக்கு எழுதி வாங்கியிருக்கீங்க?
ஆ?